இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரெனோ ட்ரைபர் காரு. இந்த ட்ரைபர் காரில் உணவு திருவிழா அப்படின்ட்டு ஒரு விளம்பரம் பண்ணி இந்த வண்டி வந்து தஞ்சாவூர் ஃபுல்லாக போய்கிட்டே இருக்குது. அதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து வீடியோக்குள்ளே இருக்குது, பாருங்கள். ஒரு ரெனோ ட்ரைபர் காரில் வந்து ஃபுல்லாக மஞ்சள் கலர் ஸ்டிக்கரிங் அடித்து உணவு திருவிழா அப்படின்ட்டு விளம்பரம்லாம் பண்ணி அது போய்கிட்டு இருக்குது. அதை வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். வீடியோக்குள்ளே நிறையா சப்ஜெக்ட் இருக்குது, பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து பாருங்கள்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் thanjai murali. நம்ம இப்போ என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாக்க, டிசம்பர் 30, 31 நம்ம தஞ்சாவூர் கன்சர்ஸ் மகாலில் வந்து டிசம்பர் 30, 31 வந்து ஒரு உணவு திருவிழா போடுறாங்க. அந்த உணவு திருவிழாக்கான விளம்பர வண்டி தான் இது. அதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து இப்போ டிசம்பர் 30, 31 நம்ம தஞ்சாவூர் கன்சர்ஸ் மகாலில் வந்து ஒரு உணவு திருவிழா நடத்துது. இந்த உணவு திருவிழா வந்து ஒரு தனியார் அமைப்பு நடத்துறாங்க. அந்த தனியார் அமைப்பை பத்தி, அதோட செயல்பாடுகளை பத்தி அந்த அமைப்பை சார்ந்த சார், உங்க பேரு சார்?
ஜெரோம். ஜெரோம்.
அந்த அமைப்பை சார்ந்த ஜெரோம்ங்கிற சார் வந்து இப்ப பேச போறாரு. நம்ம அதை வந்து கேட்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். இப்போ வந்து இந்த விளம்பர வண்டி தஞ்சாவூர்ல போயிட்டு இருக்கு. அதுல என்ன விளம்பரம் இருக்கு அப்படின்னா, டிசம்பர் 30, 31 உணவு திருவிழா அப்படின்னு போட்டிருக்கு சார். அதை பத்தியே கொஞ்சம் விளக்கம் கொடுங்க சார். உங்களை
உணவு திருவிழா அப்படிங்கிறது வந்து
பத்தி அறிமுகம்.
நான் ஜெரோம் என் பேரு. ஞானோதய கல்வி அறக்கட்டளையில நான் ஒரு சமூக சேவை தொண்டரா இருக்கிறேன். அந்த அமைப்புல உறுப்பினராக ஒரு கடந்த 10 ஆண்டுகளாக இருந்துட்டு இருக்கிறேன். இது என்ன அப்படின்னா, உணவு பற்றிய ஒரு விழிப்புணர்வுக்காக நம்ம ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நகரத்திலையும் உணவு திருவிழா நடத்துவாங்க. யோகா மாணவர்கள், தன்னார்வ தொண்டர்கள் எல்லாருமே சேர்ந்து செய்யக்கூடிய இந்த விழா இது 14வது ஆண்டு விழாவாக தஞ்சாவூர்ல நம்ம நடைபெற இருக்குது. டிசம்பர் 30, 31, ஜனவரி 1 3 நாள் மதிய உணவு மற்றும் இரவு உணவு வந்து இங்க வழங்கப்படுது.
அது வந்து இலவசமா?
இலவசமாக மூலிகை கண்காட்சி, உணவு பற்றிய விழிப்புணர்வு உரைகள், உணவு பற்றிய விழிப்புணர்வு பதாகைகள், அதாவது கண்காட்சிகள் எல்லாமே அங்க வந்து இலவசமாக வழங்கப்படுது. உணவுக்கான வந்து 10 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் வரைக்குமான உணவு வகைகள் அங்க வந்து டோக்கன் முறையில வந்து பரிமாறப்படுது. இது இலவசமாக கொடுத்தா அதோடைய கான்செப்ட் கிடைக்காது அப்படிங்கிறதுனால மினிமம் மான ரேட்ல நம்மளுடைய பாரம்பரிய உணவுகள், சிறுதானிய உணவுகள்,
சார் அது 10 ரூபாய், 20 ரூபா, 50, 100ன்னு டோக்கனா சார்?
ஆமா,
சரிங்க சார், சொல்லுங்க சார்.
அந்த நம்முடைய பாரம்பரிய உணவுகள் எல்லாமே இதுல பண்றோம். இதுல ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, புளி, மிளகாய், மசாலா பொருட்கள், பால் பதார்த்தங்கள், அப்புறம் நிறமூட்டி, சுவையூட்டி, இது மாதிரி எல்லாம் உணவு இல்லாம நம்முடைய பாரம்பரிய உணவுகளை வந்து இந்த அளவுக்கு சுவையாக செய்து சாப்பிட முடியும். மனிதனுடைய பூரண ஆயுள் 120 ஆண்டு. அந்த 120 ஆண்டு வாழ்வதற்கு உணவு தேவையான உணவு முறைகள் நம்மளுடைய பாரம்பரிய உணவு இது அப்படிங்கிறத செய்து அவங்க கொடுக்குறோம். இதுல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இத உணவு தயாரிக்கிறது எல்லாமே தன்னார்வ தொண்டர்கள், யோகா மாணவர்கள். இவங்க வந்து தமிழ்நாடு எல்லா யோகா சென்டர்ஸ் 40 யோகா சென்டர்ஸ்ல இருந்து ஞானோதயம் கல்வி அறக்கட்டளை உறுப்பினர்கள் அவங்க ஏற்கனவே பயிற்சி எடுத்து அதுல இருந்து வந்து தயார் பண்ணி தர்றாங்க. இந்த உணவு விழிப்புணர்வுக்காக வேண்டி கரூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர்ல 4 இடங்கள்ல வந்து நம்மளுடைய நலன் உணவகம் அப்படின்ட்டு ஹோட்டல் இருக்குது.
நலன் உணவகம். ஓகே ஓகே ஓகே.
நலன் உணவகம் இருக்குது. அந்த உணவு அந்த அவங்க தான் அந்த நிர்வாகிகள் வந்து இதை ஆர்கனைஸ் பண்றாங்க. அதை நிர்வாகம் பண்ணக்கூடியது ஞானோதயம் கல்வி அறக்கட்டளை அப்படின்னுட்டு நம்மளுடைய சமூக சேவை அமைப்பு, யோகா அமைப்பு தான் அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க ஒரு தொண்டு நிறுவனமாக இது செயல்பட்டு இருக்குது. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த 3 நாளும் தோராயமா
அந்த 3 நாளும் சொல்லிருங்க சார் என்னன்னு. டிசம்பர்
டிசம்பர் 30, 31, ஜனவரி 1 3 நாள் வந்து சிறப்பாக இந்த நடக்க வருது. சாதாரணமா பாத்தீங்கன்னா 5000த்துல இருந்து 20,000 பேர் வரைக்கும் அந்த 3 நாள்ல வந்து வந்து கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிகப்பெரிய பிரம்மாண்டமான அளவு அனைவரும் வாங்க, மிக சிறப்பான ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணலாம். நன்றி, வாழ்க்கை.
சார், இவ்வளவு நேரம் டைம் எடுத்து நமக்காக பேட்டி கொடுத்து ரொம்ப நன்றி. எல்லாருமே டிசம்பர் 30, 31, ஜனவரி 1ஆம் தேதி ஃபுல்லா நடக்கக்கூடிய அந்த கந்தசரஸ் மகால நடக்கக்கூடிய அந்த உணவு திருவிழாவுக்கு தஞ்சாவூர் இருக்கிற மக்களும் தஞ்சாவூரை சுத்தி உள்ள மக்களும் எல்லாருமே வந்து கலந்து கொள்ளுமாறு இவங்க நிறுவனத்தின் சார்பாகவும் thanjai murali YouTube channel சார்பாகவும் நான் வந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உலக மக்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தஞ்சாவூர்ல வாழக்கூடிய மக்கள் எல்லாருமே இதை பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா இடத்தையும் சொல்லுங்க. பாரம்பரியமான உணவு, எந்த ஒரு கலப்படமும் இல்ல, பாரம்பரியமான உணவு திருவிழா இது. எல்லாரும் அவசியம் வந்து கலந்துங்க. சார் ரொம்ப சந்தோஷம் சார். உங்க பொன்னான நேரங்கள்ல எங்களுக்காக பேட்டி கொடுத்தது ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்ப சொல்லுங்க.
இது ஒரு அமுதம், உணவே மருந்து அப்படிங்கிற முறையில நம்ம இதை கொடுக்குறோம். அனைவரும் வாங்க. இந்த சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
தஞ்சை முரளி.
thanjai murali அப்படிங்கிற அந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உணவு திருவிழாவுக்கு வாங்க. அமுதத்தை உண்ண அன்புடன் அழைக்கிறோம். அனைவரும் வருக.
ரொம்ப நன்றி சார். நன்றி நன்றி. உங்களுக்கு சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். Thank you thank you.
இது வந்து ரெனோ ட்ரைபர் காரு. அந்த ரெனோ ட்ரைபர் காரை வந்து இந்த உணவு திருவிழாவுக்காக வந்து அப்படியே மாடிஃபை பண்ணி ஃபுல்லாக ஸ்டிக்கரிங் பண்ணி பக்கா வச்சு இந்த தஞ்சாவூரில் அந்த வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. பாரம்பரிய உணவு திருவிழா அப்படின்ட்டு நலன் உணவு அங்காடியும் எல்லாம் சேர்ந்து நடத்துகிறாங்க.